வணக்கம் friends, welcome to J C Builders virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து SPONGE, கட்டிடத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஸ்பாஞ்சை பற்றி ஒரு சில விவரங்களை தெரிந்து கொள்வோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. திருச்சியில் அங்கே ஒர்க் நடக்கும்போது SPONGE வாங்கினது, அதில் ஒன்று தான் இது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருந்துச்சு. virudhunagarல வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அங்கே வந்து பெருசாக இருந்துச்சு. பொதுவாக நம்ம கட்டிட பொருளை பொறுத்தவரையில் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது மாறுபடுங்கள், ஒரு பொருட்கள் மாறுபடும், கரண்டி மாறுபடும், திங்ஸ் எல்லாம் மாறுபடும், மெட்டீரியலும் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. SPONGE கொஞ்சம் நல்லா பெருசு, ஆனாலும் நல்லா ஒரு பில்டிங் ஃபுல்லாக பார்த்துமே என்ன ஆகலை. பொதுவாக ஒரு பில்டிங்க்கு குறைஞ்சது பெரிய பில்டிங்னா நாலு பாஞ்சு அஞ்சு பாஞ்சு வரைக்கும் ஆகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டேமேஜ் ஆகலை, நல்லா இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. ரேட்டெலாம் வந்து இருபது ரூபா ரேட்டு தான் இருக்குது, நல்லாயிருக்கு. இது வந்து திருச்சியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ரெண்டு வாங்கினா ஒன்று வேலைக்கு வச்சுட்டு ஒன்று கொண்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து எதுக்கு இதை நம்ம பயன்படுத்துகிறோம்? கட்டிட வேலைகளை எல்லோரும் பயன்படுத்துகிறாங்களா பயன்படுத்தலையா அப்படின்னு நமக்கு தெரியாது. இந்த இது வந்து எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இது வந்து நமக்கு வந்து பூச்சி வந்து வலுவலு இல்லாமல் கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்பாஞ்சை பயன்படுத்துகிறோம். இது எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த வேலைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்கள் காங்கிரீட்டு பூசும்போது எல்லாத்துக்குமே இதை வந்து பயன்படுத்தணும், கண்டிப்பாக பயன்படுத்தணும். சீலிங்காக இருந்தாலும் சரி, லாஃப்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேர் கேஸாக இருந்தாலும் சரி, அல்லது பால்கனியாக இருந்தாலும் சரி, எங்கெல்லாம் நீங்கள் காங்கிரீட்டை வந்து பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை பூசிட்டு இந்த ஸ்பாஞ்சை போட்டு விடணும். போட்டால் வந்து நமக்கு ஒயிட் வாஷ் பண்ணும்போது நமக்கு நல்லா கிரிப்பு கிடைக்கும், பூச்சி வெடிப்புகளும் நமக்கு வரவே வராது. வீட்டுக்குள்ளே போடணுமா அப்படின்னு கேட்டால் வீட்டுக்குள்ளே தேவையில்லை, வெளியே தான் போடணும். வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வந்து ரப்பு பூச்சா பூசி விட்டுட்டு பட்டி பட்டி பார்ப்போம், அல்லது ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு ப்ரைமர் அடித்து எமர்சன், இல்லைன்னா டைரெக்டாக பட்டி பட்டி பார்க்குறதுனால அவங்க வந்து நமக்கு சொர சொரப்பாக இருந்தால் பூச்சி வலுவலு இல்லாமல் சொர சொரப்புன்றதாவே அது பட்டி வந்து நமக்கு கிரிப்பாக பிடிச்சிக்கிறோம். ஆனால் வெளியே வந்து கண்டிப்பான முறையில் SPONGE போடணும். சுவரை பூசிட்டு நல்லா கரண்டி வச்சு தேய்ச்சிட்டு இந்த SPONGE நல்லா சுற்றி விடணும். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பூச்சி வெடிப்புகள் நமக்கு வராது. கரண்டிக்காக தேய்ச்சி விட்டுட்டோம்னா நாளடைவில் வந்து வெடிப்புகள் கிராக்கு தெரியும். ஆனால் அந்த ஸ்பாஞ்சை போட்டு சுற்றி விடும்போது அந்த வெடிப்பு வந்து தெரியாது. அதை தேய்க்கும் போது பால் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். சுவரை தேய்க்கும் போது பால் எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கு மேலே இதை போடும்போது அந்த பால் எல்லாமே அந்த கலவையிலேயும் கிரிப்பாக பிடிச்சிக்கிறோம். அதனால் வெடிப்புகள் வர்றதை தடுக்குது. அது மட்டுமல்ல, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ் பண்ணணும் அப்படின்னா இது வந்து நமக்கு கிரிப்பு தேவை.
நம்ம வலுவலுன்னு பூச்சி இருக்கிற சுவரில் வந்து அந்தளவுக்கு ஒயிட் வாஷ் பண்ணும்போது கிரிப்பு கிடைக்காது. ஸ்பாஞ்ச் போடும்போது நல்லா வந்து அந்த கேப்பு நர நரன்னு இருக்கும், ஒரு ரவை மாதிரி அந்த மாதிரி ஷேப்பில் தான் நமக்கு கிடைக்கும். அது வந்து அந்த ஒயிட் வாஷ் பண்ணும்போது அடுத்து ப்ரைமர் அடிக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு கிரிப்பு நமக்கு கிடைக்கும். அதனால் ஸ்பாஞ்சு கண்டிப்பான முறையில் அவசியம் போடணும். ஒரு சிலர் வீட்டுக்குள்ளேயும் போடுறாங்க, அது உங்களுடைய விருப்பம். பொதுவாக காங்கிரீட்டு எங்கெல்லாம் நம்ம பூசுகிறோமோ, சீலிங்கு, லாப்ட்டு, ஸ்டேர் கேஸு, வெளியில் அவுட்ரு வால் எல்லா இடத்துலையுமே இந்த ஸ்பாஞ்சு கண்டிப்பாக முறையில் பயன்படுத்துங்க. இதுவும் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு ஷேப்பாக இருக்கும். நம்ம இப்போ கலர்லேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து ப்ரெஷ் வந்து இப்போ அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறது, ரோலர் வச்சு பண்ணுறாங்க. ரோலர் வச்சு பண்ணும்போது அது பார்க்குறதுக்கே நமக்கு ஃபினிஷிங் அதிக அதிக அருமையாக இருக்கும். அதே மாதிரி தான் அந்த ஸ்பாஞ்சு போடுறது, பூச்சிக்கு ஸ்பாஞ்சு போடுறது பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி கரண்டி தடமே இல்லாமல் என்ன செஞ்சிருவாங்க, ஸ்பாஞ்சு வச்சு நல்லா சுற்றி விட்ருவாங்க. பார்க்குறதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்கள் ஊரில் ஸ்பாஞ்சு எப்படி இருக்குது, அதனோட ரேட் என்ன என்னங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. யாரெல்லாம் வந்து இதை வந்து கட்டிட வேலைக்கு பயன்படுத்துகிறீங்க, பூச்சிக்கு பயன்படுத்துங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.